TET தேர்வர்களுக்காக கொஷின் ஆன்சர் நம்ம தமிழிலிருந்து பார்க்கலாம். அதற்கு முன்பு நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம இப்போ கொஷின் ஆன்சர் பார்க்கலாம். பாஞ்சாலி சபதம் பாடிய பாரதி புதினத்தை படைத்தவர் யார்னா வளர்மதி. சரிங்களா? பாஞ்சாலி சபதம் பாடிய பாரதி புதினத்தை படைத்தவர் வளர்மதி. பாரதியின் வரலாற்று புதினம், பாரதியோட வரலாற்று புதினம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பாஞ்சாலி சபதம் தான். சரிங்களா? பாஞ்சாலி சபதம் பாடிய பாரதி. சரிங்களா? அதான் வந்து வரலாற்று புதினம். அடுத்தது வளர்மதி எந்த புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றார்? சரிங்களா? வளர்மதி அவங்க வந்து எந்த புதினத்துக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றாங்கன்னா வேருக்கு நீர். இது வந்து புதினம். சரிங்களா? வேருக்கு நீர் என்பது புதினம். அடுத்த கொஸ்டின், பெண் குழந்தை கொலைக்கான காரணங்களை ஆராய்ந்து எழுதியது எந்த புதினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண்ணகத்து பூந்துளிகள். சரிங்களா? பெண் குழந்தை கொலைக்கான காரணங்களை ஆராய்ந்து எழுதிய புதினம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மண்ணகத்து பூந்துளிகள். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், கற்பனை கதைகளை எழுதுவதற்காக பதிலாக களத்திற்கு சென்று உண்மையான நிகழ்வுகளை நூல்களாக தந்தவர் பார்த்தீங்கன்னா ராஜம் கிருஷ்ணன். கற்பனை கதைகளை எழுதுவதற்கு பதிலாக களத்திற்கே சென்று உண்மையான நிகழ்வுகளை நூல்களாக தந்தவர் ராஜம் கிருஷ்ணன். அடுத்த கொஸ்டின், உளிஞை மலர்கள் எந்த நிறத்தில் காணப்படும்? உளிஞை மலர்கள் மஞ்சள் நிறத்தில் காணப்படும். உளிஞை அப்படிங்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா முடக்கட்டான். அடுத்த கொஸ்டினில் இருக்குது. சரிங்களா? உளிஞை எவ்வாறு கூடப்படுகின்றன? முடக்கட்டான். சரிங்களா? வேலிகளில் கொடிகளாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு தெரியும். அடுத்த கொஸ்டின், கன்சுலேட் என்பதன் தமிழ் சொல். கன்சுலேட் என்பதோட தமிழ் சொல் பார்த்திங்கன்னா துணை தூதரகம். அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். இரிகேஷன் என்பதன் தமிழ் சொல். இரிகேஷன் அப்படின்னா பாசனம். சரிங்களா? அடுத்தது பேட்டன்ட் என்பதன் தமிழ் சொல். பேட்டன்ட் அப்படின்றது காப்புரிமை. அடுத்த கொஸ்டின், கில்டு என்பதன் தமிழ் சொல். கில்டு அப்படின்னா வணிக குழு. சரிங்களா? கில்டு என்பதன் தமிழ் சொல் வணிக குழு. அடுத்தது டெரிட்டோரி என்பதன் தமிழ் சொல். டெரிட்டோரினா நிலப்பகுதி. சரிங்களா? அடுத்தது கவிதை வாழ்க்கையின் திறனாய்வு என்று கூறியவர் யார்? கவிதை வந்து வாழ்க்கையோட திறனாய்வு அப்படின்னு கூறியவர் அவர் வந்து திறனாய்வாளர் அர்னால்டு. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், சேர அரசர்களின் கொடைப்பதிவாக உள்ள நூல் எது? சேர அரசர்களுடைய கொடைப்பதிவாக உள்ள நூல் பதிற்று பத்து. அடுத்தது வள்ளலின் பொருள் யாருடைய பொருள்? வள்ளலுடைய பொருள் இரவலனுடைய பொருள்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? வள்ளலுடைய பொருள் யாருடைய பொருள்னா இரவலனின் பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க.
இதெல்லாம் தமிழில் இருக்கக்கூடிய 10th தமிழில், அதாவது 10த்துக்குள்ளே இருக்கக்கூடிய கொஷின், 10வதுக்குள்ளே இருக்கக்கூடிய கொஷின் ஒரு 15 கொஷின்ஸ். சரிங்களா? நன்றி நண்பர்களே.